காதலிப்பவர்கள் ஒரு புறமும், அவர்களுக்கு உதவி செய்த அல்லது காதலை மறுத்த அல்லது காதலிப்பவர்கள் கூட உடன் இருந்த நண்பர்கள் மறுபுறமும் பேசுவாங்க.
சரியான போட்டி.
தான் நான் என் காதலன் காதலி முடிவு பண்ணேன், அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் முடிவு பண்ணேன் அப்படி சொல்ற எத்தனை பேர்?
என்னத்த சொல்றது?
லவ் பண்றதும் வந்து அவளுக்கு தெரிஞ்சு தான் நான் ஓகே சொல்லி அவகிட்ட கேட்டு தான் நான் லவ் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஒருவேளை மறுத்திருந்தா?
மறுத்திருந்தா சத்தியமா பண்ணிருக்க மாட்டேன்.
ஆக்சுவலாக இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். என்னன்னா, அவங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே, ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே கமிட் ஆகிட்டேன் நான்.
ஆண்மையின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஏமா, ஏன்னா அவன் குவாலிஃபிகேஷனே எடுத்துக்கிறான். நான் ஆல்ரெடி லவ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற குவாலிஃபிகேஷனே எடுத்துக்கிட்டு, என்ன மாமா இது ஓகே?
நீங்க senior முறையில.
ஆமா, சீனியர் அப்படின்ற.
Senior sir, yes sir.
இப்ப நண்பர்கள் நீங்க ஒரு காதலை வேணும் வேண்டாம்னு மறுக்கிறீங்கல்ல, என்ன காரணத்தினால வேணும்பீங்க, என்ன காரணத்தினால வேண்டாம்னு சொல்லிருக்கீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான்.
அதே மாதிரியா ஸ்டெப்ஸ்ல இறங்கும் பொழுது பார்க்க மாட்டாங்க. என்ன மிமிக்ரி பண்ண சொல்லுவான், மச்சான் கத்துறா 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 அப்படின்னு.
அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு.
கத்த சொல்ற, சும்மா கத்துறா மச்சான். நான் ஒரு நாய் மாதிரி சவுண்ட் விட்டோன்னா அவங்களுக்கு அதுதான் கோடு வேடு. ரெண்டாவது ஃப்ளோர்னா உடுக்க.
என்ன செய்வீங்க? Third floor,
third floor போயிட்டோம்னா கொஞ்சம் ஆட்டுக்குட்டி மாதிரி வரும்.
என்ன சவுண்டு? பரவாயில்ல.
டேய் பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவான் சார் என்னைய. அதனாலே சொல்லுவேன், மச்சான் லவ் வேணாம்டா ப்ளீஸ்டா, விட்றா, ஒரு ஒரு நாளும் வந்து கத்த முடியலடா ப்ளீஸ்டா அப்படின்னு.
டேய் ராத்திரி பூரா மிமிக்ரி பண்ணி பண்ணி அந்த ஆள் வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சுடா.
அவன் ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட சொன்னான் சார். சொல்லும்போது நான் வேணான்னு தான் சொன்னேன். ஏன் அப்படின்னா மூஞ்ச பாருங்களேன், காதல் கொண்ட தனுஷ் மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க. நாளைக்கு அந்த பொண்ணு சப்போஸ் லவ் பண்ணி இவன்ட்ட நல்லா இது பண்ணிட்டு கடைசி ஏமாத்திட்டு போயிருச்சுன்னா அப்போ எப்படி இருப்பான் அவன்? என்ன பண்ணா, ரெண்டு பேர் வீடு அப்பார்ட்மெண்ட் தான் சார், பக்கத்து பக்கத்து வீடு. அன்னைக்கு ஏன் வீட்டு மேல விண்டுக்கிட்டு இருக்கான். மேல இந்த மச்சான் அப்படின்னா, மச்சான் இவேக்கு இங்க நிக்கிறான்னு சொல்லி மேலே பார்த்தா இவன் ஆள் கூட நின்றுக்கிட்டு இருக்கான் மேல. இவன் இங்க நிக்கிறான், உன் ஆளு அங்கே நிக்குதுங்கட்டா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தான் மச்சான் அப்படின்னா. பேசிக்கிட்டு இருந்தது பார்த்தான்னு பார்த்தாம குழாயை உடச்சு தண்ணியை பிச்சு விட்டான் சார். அம்மா மேல ஓடி வந்து பாக்குறாங்க. என்னன்னு பார்த்தா எங்க அம்மா பார்த்தா அந்த பிள்ளை ஓடி போயிருச்சு, இவன் எங்கிட்ட ஓடி போயிட்டான்.
அப்பா உனக்கு வேற கல்ல சாமான் வாங்கி தரேன் என்னப்பா?
சரிப்பா. எங்க அப்பா ஊர்ல உள்ள எவன் சொன்னாலும் நம்புவார், நான் சொன்னா நம்ப மாட்டார்.
என்னமாடா நீ?
இவங்க அப்பா அதுக்கு மேல என் பிள்ளைக்கு செருக்கு சரியில்லை, அதனால இப்படி கட்டி போயிருச்சு அப்படின்றாரு.
சரி விடு மச்சான், ரொம்ப ஃபீல் பண்ணாத.
இப்போ அந்த பொண்ணு அவங்க வீட்டில் அவங்க அண்ணன் ஏதோ பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு ரீசனே இல்லாமல் 3 மாசம் பிளாக்ல போட்டுச்சு. என்ன ரீசன் ஒண்ணுமே தெரியல ஆக்சுவலா.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அதுவும் இந்த ஸ்டேட்டஸ் வச்சு கொல்றான் பாருங்க, எப்பா ட்ரெயின் விட்டுனே இருக்கிறான் சார்.
உலகத்திலேயே உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க உன் நெத்தி பொட்டுல கண்ணை வச்சு நின்னா
கொண்டிருக்கலாம்.
I love you. I miss you.
அவன் லவ் ப்ரொபோஸ் பண்ணான். விடிய விடிய நாங்கள் போய் ஒரு பார்க்கில் நின்றுட்டு இருந்தோம். அந்த பொண்ணு வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க பார்க்கில். விடிஞ்சிருச்சு.
என்னடா சொல்ற? விடிய விடிய அங்கே இருந்தியா?
நான் நிக்கிறேன் அவங்க வீட்டுக்கு. அந்த பொண்ணு வரவே இல்லை கடைசி வரைக்கும். அவன் இது மட்டும் இல்லை சார், நிறைய பண்ணிருக்கான்.
இந்த அளவுக்கு நீ லவ் டார்ச்சர் பண்றாயாமே.
செகண்ட் லவ் தேடி பெங்களூர் போயிருந்தோம். பெங்களூர்ல ஆமா.
செகண்ட் லவ் தேடி பெங்களூர் போயிருந்தீங்களா? இது
ஃபர்ஸ்ட் லவ் தேடி ஸ்ரீலங்கா போயிருந்தோம்.
ஸ்ரீலங்காக்கு போனீங்களா?
ஆமா.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்னே. ஆமாடா. சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
அது ஒன் சைடு லவ். இவர் என்ன சொன்னாரு, மச்சான் நாடோடிகள் படம் இருக்கு, கிளம்பு, நீ தான் எல்லாத்தையும் செஞ்சு வைக்கணும் அப்படின்னாரு. சம்போ சிவ சம்போன்னு கிளம்பி அங்க போனா.
ஐவார் புஷ்பலதா தூ ஏதாச்சும் சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
அந்த பொண்ணு ஏன்டா வந்தேன்னு கேட்டுது. அதுவும் ஸ்ரீலங்கன் லாங்குவேஜ்ல கேட்டுது. அது என்னன்னு உனக்கு தெரியும் இல்ல மச்சான், லவ் you சொல்லிட்டா வா போடலாம் அப்படின்ட்டான்.
என்ன ஆச்சிடா? லவ் சொல்லிட்டா.
Come on my dear boys, let's go. Okay boss.
பாசா கொக்கா.
சார் இதுக்கு கொடுமை என்னன்னா, அதுக்கு போற செலவு என்னது, வண்டி விற்க போறது ஏன் வண்டி.
ஏய் பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
காப்பிக்கு காசு இல்ல, 10 ரூபா சில்லற இல்ல. இவன் நிக்கிறான் ஆள் கூட. 10 ரூபா கேட்டேன்.
நானே பீடி குடிக்க காசு இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், நீ வேற.
இல்லன்ட்டான். சரி சொல்லி போயிட்டு திரும்பி வரேன், அந்த பிள்ளைக்கு 60 ரூபா ஐஸ்கிரீம் வாங்கி தின்னுட்டு இருக்கான் சார்.
என் ஆளுக்கு அன்னைக்கு பர்த்டே சார். அன்னைக்கு நான் அவளுக்கு ரிங்கு போட்டு விடலான்ட்டு போனேன். அங்கே போயிட்டு 8 மணிக்கு அவங்க காலேஜ் வாசலாண்ட நிற்கிறேன். எனக்கு முன்னாடி வந்து நிற்கிறான்.
என்னடா அச்சு டாக் மாதிரி அந்த பொண்ணையே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்க? மச்சான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து உன்னை டிராப் பண்ணிருக்க மாட்டேனா?
நான் உன் ஆளுக்கு நீ கிஃப்ட் கொடுக்க போறேன், நான் தான் உனக்கு கண்டென்ட் கொடுக்குறேன்டா, எப்படி எப்படி பேசணும், நீ எப்படி எப்படி பண்ணணும். மோதேவி நீ ஃபர்ஸ்ட் கமிட்டானியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக்கா பேசுறா, அப்பதான் அவ உன்னை அக்செப்ட் பண்ணுவா அப்படின்னு. இவன் போயிட்டு, ஏய் என்ன கம்முன்றியா, எப்படிக்கிற, நல்லா இருக்கிறியா?
ஏ டோடா சோக்கிரி.
ஏய் டோமரு டர்க்கு டப்ஸ்.
ஏய் சல்பி சுலாக்கி பிர்பிலிஸ்.
அப்படி இந்த காதலர்கள் அவர்களுக்கு வச்சிருக்க செல்ல பேருன்னு எதை சொல்லுவீங்க? உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ண செல்ல பேருன்னு.
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான். ஐயோ
பாப்பான்னு சொல்லுவாங்க, ஆனா அவன் பார்த்தா மாடு மாதிரி வளர்ந்துருப்பான், அவனை போய் பாப்பான்வாங்க. அதெல்லாம் மனசாட்சியே ஏத்துக்கவே முடியாது சார்.
பாப்பாவா?
அப்புறம் அவர் சொன்ன மாதிரி ஜிகடின்னு கூப்பிடுவேன். அப்புறம் எனக்கு என்னெல்லாம் அந்த டைம்ல நான் ஃப்ளோவில் பேசும்போது என்னென்ன வேர்ட்ஸ்ல வருதோ எல்லாமே சொல்லி கூப்பிடுவேன்.
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில்.
உங்களுடைய காதலருக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய நண்பர்களை என்னவா பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
முல்லப்பா முல்ல கீழே போட்டாதீங்க, மெல்ல கொண்டு போங்கப்பா.